ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 333. ஓம் சந்தனலே பருஷ்டானாம் துஷ்டானாம் தர்ஷன சமாய நமக. சந்தனம் பூசுவது போன்ற வழிபாடுகள் செய்யும் பக்தர்களை அச்சுறுத்தும் துஷ்டர்களுடைய வெறி செயல்களை ஒடுக்கியவருக்கு நமஸ்காரம். பாபா மசூதியில் தங்க ஆரம்பித்த காலத்தில் மகள்சாபதியும் வேறு சிலரும் பாபாவிற்கு சந்தனம் முதலிய பூஜை திரவியங்கள் கொண்டு பூஜை செய்து வந்தனர். மசூதியில் ஒரு முஸ்லிம் பக்கீருக்கு இந்துக்கள் எவ்வாறு பூஜை செய்வதை விரும்பாத சில முரட்டு முஸ்லிம்கள் ஒரு நாள் மசூதியின் வாயிலில் குண்டாந்தடிகளுடன் நின்று பூஜை செய்ய வருபவர்களை அடித்து விரட்ட தீர்மானித்தனர். இதை தெரிந்து கொண்ட பயந்த சுவாபமுள்ள மகள்சாபதி தாம் கொண்டு வந்த சந்தனத்தை பாபாவை தியானித்து மசூதியின் வெளிச்சுவற்றின் மீது பூசி பூஜை செய்ய ஆரம்பித்தார். இதை பாபா கவனித்து விட்டார். உள்ளே வா, பூஜையை செய், இங்கே அங்கே என எல்லா இடங்களிலும் சந்தனமிடு, யார் உன்னை அடிக்கிறார் என்பதை பார்க்கிறேன் என கூறிய பாபா தம் கையில் வைத்திருந்த குறுந்தடியால் தரையில் ஓங்கி அடிக்க பயந்து போன முரட்டு முஸ்லிம்கள் உடனேயே அந்த இடத்தை விட்டு அகன்றனர். அப்படியும் பயம் விலகாத மகால் சபாதியிடம் பாபா, எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இப்பிறவி மட்டுமல்லாது வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு யாரையும் தீங்கிழைக்க அனுமதிக்க மாட்டேன் என உறுதியளித்தார். ஸ்லோகம் 334. ஓம் சந்தோர்கராதி பக்தானாம் சதா பாலன நிஷ்டிதாய நமக. சந்தோர்கர் போன்ற பக்தர்களை எப்போதும் காப்பதில் கருத்து உடையவராக இருந்தவருக்கு நமஸ்காரம். சாந்தோர்கர் போன்ற சில பக்தர்களை பாபாவே ஏதோ ஒரு வழியில் தம்மிடம் வரவழைத்துக் கொள்கிறார். அப்படிப்பட்ட பக்தர்கள் பாபா தங்களை எப்போதும் காக்கிறார் என்கிற திடமான நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு சமயம் துன்பகரமான நிகழ்வுகள் உண்டாகும். துன்பத்திலிருந்து விடுபடுவது எப்படி என்று அவர்கள் மலைத்து நிற்பார்கள். சீரடி துவாரகாமாயில் அமர்ந்திருக்கும் பாபா தம் பக்தர்கள் எவ்வளவு தூரத்தில் எங்கே இருந்தாலும் அவர்களுடைய நிலையை அறிந்து ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுடைய துன்பங்கள் விலகிவிடும்படி செய்து விடுவார்.
பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள், பாபாவின் வாழ்க்கை வரலாறு போன்ற நூல்களை படித்தால் பாபா தாம் காக்கும் கரங்களை எப்படி நீட்டினார் என்பதை அறியலாம். பாபா மகா சமாதி அடைந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாகன பிறகும் இன்றும் பாபா தம்மை நம்பிய பக்தர்களின் துயரங்களை நீக்கி அருள்பாலிப்பதாலே அவரை அணுகும் பக்தர்களின் எண்ணிக்கை கோடிக்கணக்கில் பெருகி வருகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.